வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்ட்ட சொல்கிறோம். நீங்கள் சொல்கிறீங்களே அடிக்கடி சூர்யா தான் வந்து குற்றவாளி, அவன் மேலே தான் தப்பு இருக்குது, சுமி வந்து ரொம்ப நல்லவ, அவள் வந்து எதுவுமே வந்து ரொம்ப பாவப்பட்டவ, இறக்கப்பட்டவன்லாம் சொல்கிறீங்களே. இன்னைக்கு காலையில் நடந்த ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். சொன்னால் உங்களுக்கு சுமி மேலே கோபமும் வெறுப்பும் தான் வரும். இதே குற்றாலத்துக்கு போகும்போது, நான் குடும்பத்தோடு போகும்போது சூர்யா எப்படி வந்து பப்புவை பார்த்துக்கிட்டான். கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக பப்புக்கு சோறு வைக்க, அதை வந்து காவலாக பார்த்துக்கிட்டு கூடவே இருந்துக்கிட்டு, தனக்கு எவ்வளோ வேதனை வருத்தம்னாலும் அதை வெளியே காட்டாமல், சரி அவங்க நல்லபடியாக போயிட்டு வரட்டும், குடும்பத்தோடு போகிறாரு, ரொம்ப நாள் கழிச்சு, அதுவும் 6 வருஷம் கழிச்சு போகிறாருன்னு சொல்லி எவ்வளவு பொறுமையாக பக்குவமாக பப்புவை பார்த்துக்கிட்டு அது பாட்டுக்கு வீட்டில் இருந்துச்சு நம்ம சூர்யா. ஆனால் இந்த சுமிகிட்ட காலையில் ஒரு ஃபோனை போட்டு, எப்போ இந்த மாதிரி நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்குது, அது தேவர் வீட்டு கல்யாணம், அதுக்கப்புறம் இங்கே ஒரு புதுமண புகுவிழா இருக்குது, இதெல்லாம் நேற்றே எல்லாருக்கும் தெரியும். நான் நைட்டு கூட உங்கள் எல்லாருக்குமே வந்து வீடியோவில் சொன்னேன், நாளை காலைல கிளம்புறோம்னு. இதுக்கு இடையில யார் என்ன பட்டனை போட்டு விட்டாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொல்லி தெரியலை. நேற்று கூட சாயங்காலம் பேசும்போது கூட, எப்பா காலையில் உங்களுக்கு என்ன வேணும், கறி வேணுமா, மீன் வேணுமா, இல்லை செவரொட்டி வேணுமா, இல்லை கால் வேணுமா, எது வேணாலும் சொல்லுங்கப்பா அப்படின்றதுக்கு பிரெட்டு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, பால் வாங்கிட்டு வாங்க, முட்டை வாங்கிக்கோங்க, ஏதாவது உங்கள் பேரனுக்கு ஸ்வீட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நல்ல முறையாக தான் பேசினான். சரி ரைட்டு ஓகே பரவாயில்லையே, நம்மளை புரிஞ்சுக்கிட்டு அவள் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி, சூர்யா 3 நாள் நம்ம குற்றாலம் போகும்போது சும்மா அமைதியாக இருந்த மாதிரி இப்போ இவ்வளோ அமைதியாக இருக்காளே பரவாயில்லையே, இதுதான் குடும்பம், இப்படி தான் போகணும், கரெக்டு அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ காலையில் கிளம்பி ஒன்றும் இல்லை, மணி இப்போ 8 மணி தான் ஆகுது. நான் 6:30 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 20-25 ஃபோன் அடிச்சிருக்கேன். ஒரு ஃபோனை கூட அட்டன் பண்ணவே இல்லை. என்னன்னு பார்த்தா நானும் சரி ஒரு வேளை தூங்கிட்டு இருக்கா போல, அதனால தான் ஃபோன் எடுக்கலை போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். யதார்த்தமாக போய் சரி வேற நம்பர்லேருந்து கூட்டு போவோம், ஒரு வேளை நம்ம ஊருக்கு வர்றோங்கிறத எவனாவது பட்டனை போட்டு ஊருக்கு கிளம்ப போகிறதோங்கிறத அதுக்காக வந்து வீம்புக்கு எதுவும் பண்ணுறாளோ அப்படிங்கிறதுக்காக ஒரு வேற நம்பர் ஒருத்தர் பெட்டி கடையில் போய் அவரோட நம்பரில் வாங்கி, அண்ணே ஒரே ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன் கொடுங்கண்ணே, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அவர் கொடுத்தாரு. என்கிட்ட நான் போனா இல்லை, ஒரு ஃபோனுக்கு 3 ஃபோன் கிடக்கு, 3 நம்பர் கிடக்கு, 3 நம்பருமே அவளுக்கு தெரியும். சரி ஒரு பேப்பர் வாங்க போன இடத்துல ஒரு வாரத்தை ஒரு ஃபோன் அடிப்போம் அப்படின்னு சொல்லி அடித்தா கரெக்டாக அந்த ஃபோனை எடுக்கிறா, தெளிவாக இருக்கா. அதாவது ஒருத்தவங்க தூங்கி எந்திரிச்ச உடனே தூக்க கலக்கத்தில் பேசுறது எப்படி இருக்கும், என்ன சொல்லுங்க இப்போதான் எந்திரிச்சேன் அப்படிங்கிறதுக்கும், சொல்லுங்க என்னப்ப அப்படிங்கிறதுக்கு எப்படி இருக்கும்? அப்ப அதட்டுறான். ஆல்ரெடி அவ முழிச்சு ஏற்கனவே யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கா. பேசிக்கிட்டு இருக்கா மீன்ஸ் கடலையை போட்டுக்கிட்டு இருக்கா. நான் வந்து இன்னொரு நம்பர்ல இருந்து கூப்பிட்டோன்னா அட்டன் பண்றேன். என் நம்பர்ல இருந்து கூப்பிட்டா அட்டன் பண்ண மாட்டேங்கிறா. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? நான் நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டேன். ஒரு கட்டின புருஷன் ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு ஃபோன் பண்றானே, என்ன ஏது திடீர்னு காலையில 6:30 மணிக்கு நான் கூப்பிடுறேன்னா என்ன அர்த்தம்? ஒன்று ஏதாவது ஒரு நெஞ்சு வலியா இருக்கலாம், இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஸ்ட்ரோக் இருக்கலாம், இல்லை ஏதாவது வந்து ஒரு சுகர் ஏறி போய் ஏதோ ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். ஏற்கனவே 2-3 நாளாக நானும் இருமல் சளியில கஷ்டப்படுறேன். ஏதோ ஒரு நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். நல்லதாகவே நினைப்போம், எதுவும் நடக்காதுன்னு. சில நேரங்களில் ஏதோ ஒரு அசௌகரியமான சூழ்நிலை ஏற்பட்டு என் உடலுக்கோ என் உயிருக்கோ ஒரு ஆபத்து, ஏன் அதை கூட விடுங்க, பப்ளிக்காக ஓப்பனாகவே உடச்சி விடணும்னா சூர்யானால எனக்கு ஒரு பிரச்சனை வந்து எப்படி அந்த நைட்டுக்கு வந்து ஒரு 10-12 மணி போல மூக்கை உடச்சு கொட்டையை பிடிச்சி கடிச்சு அனுப்பிச்சு விட்டாலும் அதை மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை ஆகி காலையில் எந்திரிச்சு இவ ஊருக்கு கிளம்புன்னு சொல்ல, இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லி நான் மறுக்க, திருப்பி அதுக்கு என்னைய போட்டு தூக்கி போட்டு மிதிக்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து காலையில் உனக்கு 6:30 மணிக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, எப்பயுமே சொல்கிறேன், ஒரு கட்டின புருஷன் கால் பண்ணா கட்டாயமாக அட்டன் பண்ணி என்ன விஷயம் ஏது விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இல்லையா நான் என் மகனுக்கு அடித்தேன், அவன் 11 மணிக்கு எந்திரிக்கிறவன். ஆக ஒருத்தன் நல்லது கெட்டது எதுக்காவது ஃபோன் பண்ணுவான், எடுக்கணும். அடுத்த ஆள் நம்பர்லேருந்து கூப்பிட்ட உடனே மாத்திரம் உடனே எடுத்தியே, என் நம்பர்லேருந்து கூப்பிட்டா உனக்கே எடுக்க முடியலை. ரெண்டாவது உனக்கே இந்த பொசு பொசுப்பு, உன்னையும் தானே கூட்டு போனேன், உனக்கும் கிட்டத்தட்ட எவ்வளோ ரூபா செலவு பண்ணேங்கிறது உலகத்துக்கே தெரியும். என் சொந்தங்கள், என்னுடைய மாப்பிள்ளைகள், என்னுடைய மகனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக போன விஷயத்தில் ஏகப்பட்ட பணம் எனக்காக போட்டு விட்டீங்க. அதை வச்சு நான் செலவு பண்ணேன் 3 நாள். அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், உங்க கொடுத்தேன், திங்க கொடுத்தேன், குளிக்க வச்சேன். அது போக வந்து போய் இப்போ பொண்ணு பார்க்க போனோம். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடந்துச்சுல. எதனால? இவளுடைய கட்டுப்பாட்டுனால தான், இவ பப்புவை பார்த்துக்கிட்டதுனால தான், நீ போயிட்டு வர்ற வரைக்கும் நான் எந்த தகராறும் பண்ண மாட்டேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்ததுனால தான். நான் அப்பவுமே ஒரு கண்டிஷன் போட்டு தான் அனுப்புனா, அதை உங்க முன்னால் இப்போ நான் உடச்சி விட்றேன். உன் குடும்பத்தை 3 நாள் கூட்டு போறியா, தாராளமாக கூட்டு போய்க்குங்க. அதே மாதிரி என்னையவும் 4 நாளைக்கு கூட்டு போகணும். உன் குடும்பத்தை, உன் பொண்டாட்டி பிள்ளைகளை பேரனை வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் கூட்டு போனேன். என்னைய வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாளைக்கு நீ கூட்டு போன அப்படின்ட்டா. நான் கூட என்ன சொன்னேன், எப்பா வேணாப்பா, கையில் காசு இல்லை, இருந்த காசை பூரா நான் செலவு பண்ணிட்டேன். உன் தங்கச்சிகளோ உங்கள் மாப்பிள்ளைகளோ இல்லை யாரோ ஒரு ஆள் பணம் போட்டால் அதில் வேணா போகலாமே தவிர என்கிட்ட இப்போ சுத்தமாக காசு இல்லைப்பா. இன்னைக்கு தான் தேதி 4, 23 24ஆம் தேதி தான் சம்பளம் வரும். 20 நாள் நான் ஓட்டணும், ஏன்னா குடும்பத் தலைவன் நான் தானே. அப்படிங்கும்போது 20 நாளைக்கு செலவு இருக்குது. நம்மளும் வெறும் சைவமாக சாப்பிட போகிறதில்ல. ஒரு நாள் நான்வெஜ் எடுப்போம், ஒரு நாள் மட்டன் எடுப்போம், ஒரு நாள் சிக்கனு, ஒரு நாள் மீனுன்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு 3-4 நாளாவது நம்ம ஏதாவது நல்லது பொருளை சாப்பிடுவோம். அப்போ 20 நாளைக்கு பணம் வேணும். நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு இப்போ குற்றாலத்துக்கு போகிறோம்னு சொல்லி போய் அங்கே போய் குடிச்சு கும்மாளம் போட்டு வந்தோம்னா இருந்த காசும் கரைஞ்சிரும். நான் யாருக்கிட்டையுமே இனிமேல் கடன் வாங்குறதாவோ, எனக்கு கூட அங்கே இருங்க உடம்பு சரியில்லை, அதையும் பொருட்படுத்தாமல் நான் உட்காந்து வீடியோ பேசுகிறேன். எனக்கு போய் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க கூட முடியாமல் நான் என்ன சொல்கிறேன், இன்னும் யாருக்கிட்டையும் போய் கடை வாங்குற நிலைமையில நான் இல்லை. என்னைய நானே வந்து அசிங்கப்படுத்திக்கிறதுக்கும் கேவலப்படுத்திக்கிறதுக்கும் நான் தயாராக இல்லை. எனக்கு உதவுறவங்க எதுக்கு உதவுவாங்க? ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு துணிமணி வாங்கிக்கோங்க, இந்தாங்க ஏதாவது சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லி தான் உதவுவாங்களே தவிர, ஓயாமல் வருஷத்தில் நம்ம 10 நாளுக்கு இங்கேருந்து ஏற்காடுக்கு போவோம், ஒகேனக்கல் போவோம், பெங்களூருக்கு போவோம், குற்றாலம் போவோம். இதே இந்த மாதமே கிட்டத்தட்ட 4 தடவை இவ கூட குற்றாலம் போயிட்டு வந்துட்டேன். ஸோ திருப்பி திருப்பி குற்றாலம் போகணும்னா அவங்களும் பணம் தர மாட்டாங்க யாராக இருந்தாலும். இவ சொல்கிறா எனக்கு எப்படியாவது எனக்கு பணம் வந்துடும், என்னை கூட்டு போங்கங்கிறா. நம்மளுக்கு பணமும் வர வேணாம், அப்படி ஓசியில் போய் தின்னு உடம்ப வளர்க்கவும் வேணாம். நான் சொல்கிறது ஒரே வார்த்தை, இன்னைக்கு போகிறோமா ஒரு நாள், இது முக்கியமான விசேஷம், ஒரு கல்யாணம், இது ரொம்ப முக்கியமானவங்க, அவங்களுடைய குருஜி அப்படிங்கும்போது இதுக்கு நம்ம போய்த்தே ஆகணும். இங்கே உள்ள ஒருத்தர் வந்து சொன்னார்னா நம்மளுடைய ஃபேன், எனது தீவிரமான ரசிகர் அப்படிங்கும்போது என்னைய வந்து 4 நாளாக என்னை வந்து டெய்லி அந்த கடையில் வந்து விசாரித்து விசாரித்து விசாரித்து, நான் ஒரு நாள் 6:30க்கு போவேன், ஒரு நாளைக்கு 7 மணிக்கு போவேன். நான் 7 மணிக்கு போகிற நேரம் அவர் 6:30க்கெல்லாம் வந்துடுவார். நான் 6 மணிக்கு போகிற நேரம் அவர் 7 மணிக்கு வருவார். ஆக ஒரு நாள் அவர் என்னை சந்திக்கிறதுக்கே ஒரு வாரம் எடுத்துக்கிட்டார். அவரே என்கிட்ட சொன்னார், உங்களை நான் நேரில் பார்க்கறதுக்கு ஒரு வாரம் ஆச்சுங்க, நேரில் பார்த்து தான் பத்திரிக்கை கொடுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் ஒரு VVIP, அதனால் உங்களுக்காகவே வெயிட் பண்ணி நான் பத்திரிக்கை கொடுத்துருக்கேன்னு சொல்லி சாக்லேட்டோட கொடுத்துருக்காரு. அவர் ஃபங்க்ஷனுக்கு போகணும். அதே மாதிரி இந்த உங்க ஃபங்க்ஷன் குருஜி, இவளுக்கு நல்லது கெட்டது எல்லாம், இவ எப்போ வந்து ஜெயிலுக்கு போனா, எப்போ வெளியே வருவா, எப்போ ஜாமீன் கிடைக்கும், எப்போ பெயில் கிடைக்கும், எப்போ கோர்ட்டில் கேஸ் முடியும், அது நல்ல தீர்ப்பு வருமா இல்லை வந்து கெட்டதாக வருமா, எல்லாமே A to Z குடும்ப விஷயத்தை பூரா பகிர்ந்துக்கிற ஒரு முக்கியமான நபர். எல்லாருக்கும் எப்படி சொல்லுவாங்க, ஒரு ஆஸ்தான ஒரு ஜோசியர் இருப்பாங்க, ஆஸ்தான ஒரு குருஜி இருப்பாங்க, ஆஸ்தான ஒரு சாமியார் இருப்பாங்கம்பாங்கல்ல, அதை மாதிரி இவளுக்கு கிட்டத்தட்ட 100க்கு 99% அவங்க சொன்னது அனைத்துமே பளிச்சிருக்கு. எப்பா உன் வாயை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல கட்டுப்பாடா போ, மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல மன்னிப்பு கேளு, சாதனா விஷயமா காலில் விழு, தப்பே கிடையாது, பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா இறங்கி போ அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள்ல அவங்க ஐடியா அப்படிதான் இவளே நடந்திருக்கா. எனக்காகவோ பிள்ளைகளுக்காகவோ கிடையாது. குருஜிக்கு போன போடுவா, இந்த மாதிரி நான் போறேன், சாதனா அந்த மாதிரி பண்ணியிருக்காளாம், நான் என்ன பண்ணணும், எதிர்த்து நிற்கவா, துணிஞ்சு நிற்கவா, இல்லை பணிஞ்சு போகவா அப்படின்னு சொல்லி கேட்பா. அவங்க பணிஞ்சு போ, இதுல ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, பணிஞ்சு போறதுனால ஒரு இதுவும் உனக்கு வரப்போறது கிடையாது, சாதகம் தான், அதனால போய் நீ இப்படி செய்யினா அதை மாதிரி தான் அவன் நடப்பான். அதை மாதிரி ஒரு விஷயம்னா A to Z பார்த்துக்கிறவங்க அந்த குருஜி. அந்த குருஜியோடைய வீட்டுல ஒரு விசேஷம் அப்படிங்கும் போது கண்டிப்பான முறையில் இந்த விசேஷத்துக்கு நம்ம போய்த்தான் ஆகணும். அப்படிங்கும்போது நான் இங்கே இந்த பப்புவை கூட்டிகிட்டு போக முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை வந்து நான் காரில் உட்கார வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாண வீட்டில் போய் நாங்கள் தான் அங்கே முக்கியமான விஐபி, நாங்கள் போய் தான் பொண்ணு மாப்பிள்ளைக்கே வந்து தாலி எடுத்து கொடுக்கணும். அது போக வந்து எங்கள் தலைமையில தான் எல்லாமே நடக்கிற மாதிரி அங்கே ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் இல்லைன்னா சூர்யா அப்படின்னு சொல்லி அவங்க நிறையா கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதுக்காகவே நாங்கள் 6 மணிக்கு கிளம்பணும். மணி இப்போ 8 ஆச்சு. நான் என்ன சொல்கிறேன், உனக்காக தன்னுடைய கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பப்புவை 3 நாளாக பார்த்துக்கிட்டு இதே வீட்டில் இருந்த சூர்யாவுக்காக, இது சூர்யாவுக்காக கூட இல்லைனாலும் எனக்காக, சரிங்க நல்லபடியாக போயிட்டு வாங்க. இப்போ எங்கே போகிறீங்க? கல்யாணத்துக்கு தானே. போயிட்டு எத்தனை மணிக்கு திரும்புவீங்க? 6 மணிக்கு லைவ் போடுறதுக்குள்ளே வந்துடுவீங்களா? இல்லை லேட் ஆகுமா? நான் பார்த்துக்கிறேங்க பப்புவை. நம்ம பப்பு நம்ம குழந்தை. இப்போ அவன் என்ன நினச்சா, அதே பப்புவை தான் பெத்த பிள்ளைக்கு சமமாக பார்த்து அதுக்கு சோறு வச்சு அதுக்கு கிரேவி பிரட்டி வச்சு அது பக்கத்திலேயே படுக்க போட்டு அதை தூங்க வச்சு தடவி கொடுத்து பார்த்துக்கிட்ட இவ எங்க, பிறந்ததுல இருந்தே அதை வளர்க்குற நீ எங்க, அதை இன்னைக்கு வேணா வேணான்னு உதாசீனப்படுத்துற. கேட்டா வந்து நீங்க ஏன் அப்படி நீங்க போகணும்னா உங்க பப்புவையும் கூடவே கூட்டிட்டு போங்க அப்படின்டா. இது எந்த வகையில நியாயம்? இதுல இருந்து என்ன தெரியுது? உன் மனசு கல் மனசு, உன் இதயத்தை யாரோ கெடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா பப்புவை விட்டு இது வரைக்கும் நீ இருந்ததே கிடையாது. என் வாழ்க்கையில இத்தனை வருஷத்துல என்னதான் கோவப்பட்டாலும் எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் பப்புவை கொண்டு வந்து விட்டேன்னா சரிங்க விட்டு போங்க, எப்போ வருவீங்க, இந்தா போறப்ப அந்த பெட்டி கடையில் போய் காப்பி தூள் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போவேன். காப்பி தூளை வாங்குற மாதிரி அப்படியே எஸ்கேப் ஆயிடுவேன். நேராக கிளம்பி இங்கே வந்துடுவேன். பப்பு அங்கதான் இருக்கும், பார்த்துக்குருவா. இப்போ என்ன சொல்றா சுமிங்கிறவ, எப்போ எவ்வளவு தூரம் இவளுக்கு வந்து இதயம் வந்து ஈட்டியில வச்சு குத்துனா மாதிரி இருக்குன்னு பாருங்க. எனக்கு அப்படி இருக்கு. அதாவது நீ பப்புவை விட்டுட்டு போ, அடுத்த நிமிஷமே நான் வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை பூட்டிடுவேன். பப்பு ரோட்ல கிடக்கட்டும், நான் சோறு போட மாட்டேன், தண்ணி வைக்க மாட்டேன், எதுவும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே போடா போடுறான். நான் கேட்குறேன், இந்த அளவுக்கு உன்னைய கெடுத்து வச்சது யாரு? ஒரே வார்த்தை, இவ்வளவு நாள் இருந்த சுமிக்கும் இப்ப இருக்கிற சுமிக்கும் வித்தியாசம் தெரியுதா? அப்ப யாரோட பாதையை நீ பின்பற்றி போற? நான் ஒன்று சொல்லவா, நீ போற பாதை சரியான பாதை கிடையாது. உன்னுடைய காதல், கத்திரிக்காய், ரொமான்ஸு, லவ்வு, அஜ்ஜு குட்டி புஜ்ஜு குட்டி, இந்த இதெல்லாம் வந்து நீ அங்கிட்டு வச்சுக்க. பப்பு விஷயத்துல என்னைய சீண்டி பார்த்தனா நான் வேற மாதிரி இருப்பேன். நாங்க போறோம், கல்யாணத்துக்கு போய் அட்டன் பண்ணிட்டு நேரா மதுரைக்கு தான் வரப்போறோம். எவ்வளவு நேரம்? சரி, ஒன்று இன்னொன்று சொல்றேன், நீ சொல்ற மாதிரியே பப்புவை போய் நாங்கள் என்ன ஹோம்ல விடுறதா, இல்லை அதே காரில் கூட்டு போனால் அங்கே போய் நாங்கள் சாப்பிட முடியுமா? இல்லை கல்யாண வீட்டில் இது வரைக்கும் யாராவது அந்த மாதிரி வந்து ஒரு பெட்டு வளர்க்குற அனிமல்ஸ் கூட்டு வர்றாங்களா? யாராவது சொல்லு. எல்லாருமே அதை வீட்டில் விட்டுட்டு பார்த்துக்கிறதுக்கு போகிறாங்க. எங்கள் வீட்டில் வேலைக்காரவங்களும் இல்லை, ஈசு இருந்தால் கூட அது பார்த்துக்குறோம். ஸோ ஈசும் இல்லை. ஒத்தையில விட்டுட்டு போனால் பப்பு பயந்துரும். ஏற்கனவே அன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம், ஏதோ ஒரு படத்துக்குன்னு நினைக்கிறேன், கூலி. அப்போ அது ஒத்தையில இருந்து 3 மணி நேரம் நாங்கள் வரும்போது பார்க்குறோம், கண்ணெல்லாம் ஒரே கண்ணீர், அப்படியே அழுதுகிட்டே கிடந்துச்சு. நாங்கள் கதவை திறக்கிறோம், அது எங்களை பிரிஞ்ச ஏக்கத்தில் மடியில் வந்து விழுந்து அதை முகத்தை பார்க்கும்போது தெரியுது, ஏப்பா என்னை இப்படி விட்டுட்டு போன 3 மணி நேரம், ஏம்மா என்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லி சூர்யாவை பார்த்து அழுகுது, என்னைய பார்த்து அழுகுது. அது வாயில்லா ஜீவன், அது பேசுறது நம்மளுக்கு புரியும். இத்தனை வருஷம் நம்ம அதை வளர்க்குறோமே, அதோடைய குணாதிசயங்கள் நம்மளுக்கு தெரியாதா? கண்ணீர் வடிக்குது. என்னைய விட்டுட்டு நீங்க படத்துக்கு போயிட்டீங்களே, என்னையும் கூட்டுக்கிட்டே போயிருக்கலாமே, ஏன் ரஜினிகாந்த்னா எனக்கு பிடிக்காதான்னு சொல்லி கேட்காம கேட்குது. தியேட்டரில் அலவுடு இல்லைம்மா உனக்கு பப்பு, அதனால தான் உன்னை கூட்டு போக முடியலன்னு சொல்லி அதை நாங்கள் சமாதானப்படுத்துறதுக்குள்ள பெரும்பாடா போச்சு தெரியுமா? இல்லைன்னா பெட்டுக்குன்னு சொல்லி சீட்டு ஒதுக்குனாங்கன்னா, தயவுசெய்து தியேட்டர் உரிமையாளர்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன், பெட் அனிமல்ஸுகளுக்காக தியேட்டரில் சீட்டு ஒதுக்குங்க. எத்தனையோ பேர் பறவைகள் வளர்க்கலாம், கிளிகள் வளர்க்கலாம், குரங்குகள் வளர்க்கலாம், இல்லை இந்த மாதிரி வந்து எங்கள் பப்பு மாதிரி நாய்களை வளர்க்கலாம். ஏதாவது அதுக்குன்னு சொல்லி ஒரு சீட்டை ஒதுக்கி உட்கார்றதுக்குன்னு சொல்லி நான் இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் யாருமே உலகத்தில் வைக்காத ஒரு கோரிக்கை அது. பெட்டுக்காக சினிமா தியேட்டரில் ஒதுக்குங்க, பெட்டுக்காக கக்குஸ் கட்டி விடுங்க, பெட்டு யூரின் வருதா அது கீழேயே இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. நாங்கள் கூட போகும்போது கழுவி விட்டு போகிறோம். தயவு செய்து பல வீடுகளில் இந்த பிரச்சனை விஸ்வரூபமாக இருக்குது. ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா பெட்டு அனிமல்ஸை வந்து கூட்டு போக முடியலை. இதுக்காகவே நான் வீட்டில் வந்து ஹோம் தியேட்டர் மாட்ட முடியுமா? என்கிட்ட அவ்வளோ பண வசதி இருக்கா? இல்லை இதுக்காக நான் நெட்டு போட முடியுமா? நெட்ஃப்ளிக்ஸ்லையும் வேற எதுலையும் நான் பார்க்க முடியுமா? அமேசான்லையும் எனக்கு வந்து அதை கூட்டு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ஏதாவது அதே மாதிரி வெளியூர்களுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது போனால் தங்குறதுக்கு ஹோட்டலில் லாட்ஜுகளில் அதுக்குன்னு சொல்லி ஒரு தனி ரூமை கொடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த ஒரு பிரச்சனைக்காக நான் கிளம்ப முடியாமல் முட்டுக்கட்டை. இது முட்டுக்கட்டையா இருக்கிறதே யாரு? அந்த வெக்கங்கட்ட ஒரு கூவம், அந்த கூவக்கட்டை சரியா? நான் வந்து இவ கூட போனால் அவளுக்கு ஏன் வலிக்குது? அவ கூட போகும்போது இவ எப்படி பொறுமையா போனாலும் அதே மாதிரி இவ கூட போகும்போது அவ பொறுமையா போய்தான் ஆகணும். இப்போ நான் கிளம்புறேன், நேரா வர்றேன், பப்புவை விடுறேன், ஒழுங்கா பார்த்துக்கிட்டா அடுத்து வேற ஏதாவது ஒரு விசேஷம் நல்லதா இதோட முடிய போறது இல்லைல்ல. எப்படியும் பொண்ணு பார்க்க போயிருக்கோம், ஆரம்பம் தானே, பிள்ளையார் சொல்லி தானே. நாளைக்கு நீ இன்னைக்கு பார்த்துக்கிறாம விட்டனா நாளைக்கு ஒரு பொண்ணு கன்ஃபார்ம் ஆகுது, நிச்சயதார்த்தம் வைக்க போகணும். அந்த நேரத்துல இவ அடம் பிடிப்பாள்ல. போன வட்டம் நம்ம பப்புவை போய் விட போனப்பவே அவ ஏத்துக்கிறல சுமிங்கிறவ, இப்ப எதுக்கு நம்ம பப்புவை பாத்துக்கிறணும், நான்லாம் பாத்துக்கிற மாட்டேன்னு சொல்லி இவ உதாசீனப்படுத்தலாம்ல. நம்ம விசேஷம் இன்னும் இருக்கு, நிச்சயதார்த்தம் பண்ணணும், பத்திரிக்கை அடிக்கணும், கல்யாண மண்டபம் பிடிக்கணும், பத்திரிக்கையை போய் ஒவ்வொரு ஊர் ஊராக கொடுக்கணும், நல்லவங்களை 4 பேரை சந்திக்கணும், கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு 2-3 நாளைக்கு இவ தான் பப்புவை பார்த்துக்கிறணும். அது அங்கே குறுக்க நெருக்க ஓடிக்கிட்டு இருந்தா கல்யாண வேலை எப்படி நடக்கும்? யோசனை பண்ணு. இன்னைக்கு போட்ட விதை நாளைக்கு மரமாக முளைக்கும் கண்டிப்பாக. அதுக்காகவாது அமைதியாக இரு. இன்னைக்கு நான் கொண்டு வந்து விடுறேன்னா வச்சுக்க. வச்சுக்கிட்டு சரிங்க நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லு. இல்லை நான் பார்த்துக்கிற மாட்டேன்னு சொல்லி புடிவாதம் பிடிச்சேன்னா அதுக்கப்புறம் அவளுடைய சுயரூபத்தை காட்டினானா நடக்கிறதே வேற. எனக்கு விக்கல் எடுத்துருச்சு, தண்ணியை குடிக்கணும், கிளம்பணும், இன்னும் ஊர்பட்ட வேலை கிடக்கு. டேக் கேர் மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சுமிக்கு முடிஞ்ச அளவுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. எதுக்குமா இந்த மாதிரி தேவையில்லாமல் அவர் ஒரு குடும்பமாக கிளம்புறாரு, அவரை போய் எதுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருக்க? அவர் என்ன சினிமாவுக்கு போகிறாரா, இல்லை குற்றாலம் போகிறாரா, இல்லை வந்து குடிச்சு கும்மாளம் போட போகிறாரா? ஒரு கல்யாணத்துக்கு தானே போகிறாரு, அதுவும் குடும்பமாக தானே போகிறாரு, எதுக்கு உனக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சொல்லி அவளை நாக்க பிடுங்குற மாதிரி 4 கேள்வியை கேளுங்க. சரியா? Okay, bye.